ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Please எல்லோரும் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு புக்கில் ஒரு ஸ்டோரி படித்தேன். அந்த ஸ்டோரியை எனக்கு புரிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BuyMote அப்படிங்கிற மொபைல் ஆப் பற்றி பார்க்கலாம். இந்த ஆப்பில் நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். இந்த ஆப்க்கான லிங்க் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் கூகுள் ப்ளேலேயும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான சண்டே காலை நேரம். அப்பா, அம்மா, ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் எல்லோரும் நாலு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அம்மா சொல்கிறாங்க, இன்றைக்கி லீவு தானே, வீட்டில் இருக்கோம், நாம் எங்கேயாச்சும் வெளியில் போகலான்னு. அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, நாம் எல்லோரும் கோவிலுக்கு போகலான்னு. ஆனால் பசங்க கோவிலுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. அதனால் அம்மா கோவத்தில் எழுந்து எட்ட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பசங்களும் அப்பாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பசங்க நான் சொன்ன இடத்துக்கு தான் போகணும், நீ சொன்ன இடத்துக்கு தான் போகணும்னு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. இதை பார்த்து அப்பாவுக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது. அதனால் அவர் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு ரெண்டு பசங்களையுமே கத்திட்டு, நாம் எங்கேயுமே போக தேவையில்ல, எல்லாரும் வீட்டிலேயே இருந்துக்கலாம், தயவு செஞ்சு எல்லாரும் என்னை தனியாக அமைதியாக இருக்க விடுங்கன்னு சொல்லி டென்ஷன் ஆகி கத்திடுறாரு. அதனால் ரெண்டு பசங்களுமே அழுதுகிட்டே தனியாக போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தனியாக நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பா அவங்க அம்மா கூப்பிட்டு, நான் சொல்கிற மாதிரியே நாம் எல்லாரும் கோவிலுக்கே போகலாம், நீங்கள் போய் அப்பா கிட்ட சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்துட்டு அவங்க சொன்ன இடத்துக்கு போகலைன்னு கோவம், வீட்டில் ஒரு நாள் இருக்கிறோம், இந்த ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியலையேன்னு ஹஸ்பண்டுக்கு கோவம், இவங்க எல்லாரும் சமாளித்து நம்ம வெளியில் போகிறதுக்கு முடியலையேன்னு அம்மாவுக்கு கோவம். இந்த மாதிரி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை வச்சுக்கிட்டு வெளியில் போகிறத விட இந்த மாதிரி சந்தோஷமாக ஒரு வீட்டில் உட்காந்து பேசி சிரிக்கிறதுல தான் இருக்குது சந்தோஷம் அப்படின்ற அந்த கதை எழுதின ஆத்தர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த கதையில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? நீங்கள் எதை சந்தோஷம்னு நினைக்கிறீங்க? வீட்டில் உட்காந்து நிம்மதியாக ஹஸ்பண்ட் பசங்களா கூட பேசுகிறதா, இல்லை நான் நினச்ச இடத்துக்கு போகணும் அப்படின்னு சண்டை போட்டாகுது அந்த இடத்துக்கு போய் அங்கே யாருமே சந்தோஷமாக இல்லாமல் சும்மா ஏதோ போனோம் வந்தோன்னு இருக்கிறதுல இருக்கா சந்தோஷம்? இந்த கதையை புரிஞ்சவங்க கண்டிப்பாக எதில் இருக்குது சந்தோஷம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.